ஃப்ரெண்ட்ஸ், இந்த muthaleetukalam பதிவில் நாம் ஒரு செக்டரை பற்றி பேச போகிறோம். நம்ம பேச போகிற தலைப்பு ஆட்டோ செக்டரில் என்ன நடக்கிறது. ரொம்ப நாளைக்கு auto sector முடிஞ்சு போச்சு, இனிமே எதுவும் நடக்காது, ஈவி வந்தால் எல்லாமே அழிஞ்சிரும், இப்படி நெகட்டிவாக auto sector பார்க்கப்பட்டது. கோவிட் வந்த பிறகு அதிகம் பாதிக்கப்பட்ட ஒரு செக்டர்னு சொல்ல போனால் அது auto sector தான். ஏன்னா விற்பனை களங்கள் எல்லாமே லாக்டவுனில் மூடப்பட்டிருந்தன. திறந்த அப்புறம் கூட கஸ்டமர்ஸ் அதிகம் வரல. நமக்கு வாகனம் தேவையா, நம்ம தான் வீட்டிலேருந்தே வேலை செய்கிறோமே அப்படின்ற ஒரு மனநிலையில் பல பேர் இருந்தார்கள். ஆனால் கடந்த 3 மாதங்களில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. பேக் டு ஆஃபீஸ் என்ற ஒரு ட்ரெண்ட் ஆரம்பித்திருக்கிறது. எலான் மஸ்க் சொன்னார், என் கம்பெனியில் நீங்கள் எல்லாம் இருக்கணும்னா மறுபடியும் ஆஃபீஸ்க்கு வாங்கன்னு. நிறைய Indian business houses, IT companies அப்படி சொல்லலை, ஒரு 2 நாளைக்கு வாங்க, ஒரு 3 நாளைக்கு வாங்கன்னு ஜென்டிலாக எல்லாரையும் மறுபடியும் அவங்க ஒர்க் பிளேஸுக்கு வரவழைக்கிறாங்க. இதன் மூலமாக மறுபடியும் பல பேருக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் நீடு அதிகரிக்கிறது. அது மட்டும் இல்லை, 3 வருஷமாக ஆட்டோ இண்டஸ்ட்ரி புதுசாக ஒன்றுமே செய்யலை. நியூ ப்ராடக்ட் லான்ச்சஸ் வரல. எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஈவியில் என்ன ஆகுதுன்ற ஒரு ஆங்ஸைட்டி இருந்தது. அதனால் இப்போ போய் ஒரு புது ப்ராடக்டை லான்ச் பண்ணோமா நிறைய செலவாகுமே அப்படின்ற ஒரு தயக்கம் ஆட்டோ இண்டஸ்ட்ரியில் இருந்தது. மாருதி மாதிரி கம்பெனி எப்படி இந்த ஈவி டிரான்சிஷனை சமாளிக்கிறதுன்ற கன்ஃபியூஷனில் ரொம்ப நாளைக்கு இருந்தாங்க. ஸோ அவங்க எந்த விதமான முன்னெடுப்பையும் எடுக்கவே இல்லை. இப்படி ஒரு தேக்க நிலை இருந்த சூழ்நிலையில் Indian companies first product launch பண்ண ஆரம்பித்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மஹிந்திரா XUV 700ன்னு ஒரு வண்டி லான்ச் பண்ணாங்க. அதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே இன்றைக்கி வெயிட்டிங் பீரியட் இருக்குது. டாடா அதே போல் நெக்ஸானை கொண்டு வந்தாங்க. நெக்ஸானில் நிறைய வேர்ஷன்ஸை கொண்டு வந்தாங்க. பஞ்சுன்னு ஒரு வெஹிக்கிள் கொண்டு வந்தாங்க. ஈவி ப்ராடக்ட்ஸை தைரியமாக லான்ச் பண்ணாங்க. அதே போல் கியா என்ற கொரியன் கம்பெனியும் நிறைய ப்ராடக்ட்ஸை லான்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நிசான் லான்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நியூ ப்ராடக்ட் லான்ச்சஸ் வேகம் பிடித்தது. நியூ ப்ராடக்ட் லான்ச்சஸ் வேகம் பிடிக்கும்போது மார்க்கெட்டில் மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்ட் டெவலப் ஆச்சு. வெயிட்டிங் பீரியட் எல்லா வெஹிக்கிள்ஸ்க்கும் ஏற்பட துவங்கியது. பட் வெயிட்டிங் பீரியடுக்கு காரணம் டிமாண்ட் இல்லைங்க. வெயிட்டிங் பீரியடுக்கு காரணம் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய தேவை அளவு உற்பத்தி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது தான். அதுக்கு காரணம் semiconductor shortage. So semiconductor shortage இருக்கிறதுனால கம்பெனிஸ்னால அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் பண்ண முடியல.
ஸோ ஆட்டோ இண்டஸ்ட்ரியினுடைய பர்ஃபார்மன்ஸ் குறைவாக இருக்குனாக்கா அதுக்கு டிமாண்ட் மாத்திரம் காரணம் இல்லை, சப்ளையும் ஒரு காரணம் என்ற சூழ்நிலை தான் இருந்து வந்தது. ஏன்னா புது ப்ராடக்ட்டுக்கு நல்ல டிமாண்ட் இருக்குது, புதுசாக லான்ச் பண்ண உடனே நிறைய புக்கிங்ஸ் இருக்குது, அவங்களால உடனே சப்ளை பண்ண முடியல, வெயிட்டிங் பீரியட் இருக்குது. வெயிட்டிங் பீரியட் இருக்கும்போது யாராவது இன்னும் வந்து புக் பண்ணுவாங்களா பார்க்கலாம், உடனே வண்டி கிடச்சா அதை வாங்குறது பெட்டர் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் எல்லாருமே இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் இப்போ மாருதி புதுசாக ஒரு எஸ்யூவியை கொண்டு வந்திருக்காங்க, டொயோட்டா ஒரு ஹைபிரிட் மாடலை கொண்டு வந்திருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தராக புது ப்ராடக்ட்ஸை லான்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மஹிந்திரா ஸ்கார்பியோ என்னன்னு ஒரு புது வெஹிக்கிளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மார்க்கெட்டில் இப்போ நிறைய பஸ் இருக்குது, எக்ஸைட்மெண்ட் இருக்குது, புது ப்ராடக்ட்ஸை சுற்றி நிறைய ஆர்வம் இருக்குது. கஸ்டமர்ஸ் மறுபடியும் வண்டி வாங்கலாமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. டிமாண்ட் இருக்குது, உற்பத்தி செஞ்சால் விற்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. இந்த சூழ்நிலையில தான் செமிகண்டக்டரில் சப்ளையும் இம்ப்ரூவ் ஆகும்ன்ற ஒரு தரவு நமக்கு இப்போ கிடைக்குது. ஸோ செமிகண்டக்டர் இருக்கக்கூடிய சப்ளைஸும் இம்ப்ரூவ் ஆச்சுன்னா வால்யூம்ஸ் இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிறது உறுதி. ஸோ புது ப்ராடக்ட்ஸ், கிரேட் இன்ட்ரெஸ்ட், மார்க்கெட் மறுபடியும் ரிவைவ் ஆகுன்ற ஒரு எதிர்பார்ப்பு, எல்லாரும் மறுபடியும் ஆஃபீஸுக்கு போகணும், சப்ளை இருக்கும், இப்படி நிறைய ஃபேக்டர்ஸ் ஆட்டோ இண்டஸ்ட்ரிக்கு ஃபேவரபுளாக வருது அப்படின்னு தான் சொல்லணும். இது கார் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும், எஸ்யூவி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். டூ வீலரை பொறுத்த வரைக்கும் இன்னும் தெளிவு அந்த அளவுக்கு பிறக்கவில்லை என்று சொன்னால் கூட ஜூன் மாத தரவுகளை பார்க்கும்போது Honda motor, Hero motor, Eicher, TVS இந்த கம்பெனிஸ் எல்லாமே தங்களுடைய வால்யூம்ஸை அதிகரிச்சிருக்காங்க. வால்யூம்ல இழப்பை சந்தித்த ஒரே நிறுவனம் பஜாஜ் நிறுவனம். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. பட் மற்றவங்க எல்லாருமே வால்யூம் குரோத்தை மறுபடியும் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஹெச்சிவி அதாவது ட்ரக்ஸ், பஸ்ஸஸ் அந்த செக்மெண்ட்டை பொறுத்த மட்டும் டிமாண்ட் ரொம்ப நல்லா இருக்கு, வெயிட்டிங் பீரியட் இருக்கு. இனி வரக்கூடிய ஆண்டுகளில் இவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்பெண்டிங்கை கவர்மெண்ட் பண்ணும்போதும் மார்க்கெட்டில் நிறைய சொத்துக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்போதும் இந்த டிமாண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நெக்ஸ்ட் 2 இயர்ஸ் ஹெச்சிவிக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ரிகவரிக்கான ஒரு அடித்தளம் அமைக்கப்பட்டு விட்டதாகத்தான் நான் நினைக்கிறேன். ஆட்டோவுக்கான பாட்டம் ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது ஃபேவரபிளாக இருக்கக்கூடிய 2-3 ஃபேக்டர்ஸை பற்றியும் நம்ம இப்போ சொல்லியே ஆகணும். முதல் ஃபேக்டர் ஸ்டீல் பிரைஸினுடைய விலை சரிவு. நிச்சயமாக அது ஆட்டோ இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பாசிட்டிவ். ரெண்டாவது ஃபேக்டர் இன்ட்ரெஸ்ட் ரேட் கூடுன்ற அந்த ஒரு அச்சுறுத்தல். எப்போவுமே இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறுன்ற ஒரு ஃபீலிங் இருந்தாக்கா எல்லாரும் பையிங் டெசிஷனை போஸ்ட்போன் பண்ண மாட்டாங்க. என்ன காரணம்? உடனே வாங்கிட்டா நம்ம இஎம்ஐயை இன்னைக்கு இருக்கக்கூடிய வட்டி விகிதத்தில் லாக் பண்ணால் இஎம்ஐ கூடாது. வேற நீங்கள் இன்னும் 2 இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹைக்கு அப்புறம் போய் வண்டி வாங்கினா நீங்கள் அதிக இஎம்ஐ கொடுத்து வாங்கணும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு வண்டி போயிடுச்சு மாற்றணும்னா அதை போஸ்ட்போன் பண்ணவே முடியாது. ஏன்னா நம்ம ஒர்க்குக்கு போகணும், வேலை செய்யணும்னா நமக்கு அத்தியாவசிய தேவையாக வாகனம் அமைந்து விட்டது. வாகனம் இல்லாமல் நம்ம ஒர்க் பண்ண முடியாது. ஸோ எப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் ஃபேவரபுளாக இருக்கோ, புது ப்ராடக்ட்ஸ் வருதோ, வாய்ப்புகள் இருக்கோ, அந்த இடத்துல எல்லாருமே வண்டி வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்துக்கு நகர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு ஃபேவரபுள் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லணும்னா அது எண்ணினுடைய விலைச்சரிவு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்தியாவில் ஜப்பனீஸ் கம்பெனிஸ் ஒரு மிகப்பெரிய பிளேயர். இந்தியன் ஆட்டோ மார்க்கெட்டில் அவங்களுடைய பிராண்ட்ஸ், அவங்களுடைய கம்பெனிஸ் லீடிங். மாருதியை சொல்லலாம், டொயோட்டாவை சொல்லலாம், ஹோண்டாவை சொல்லலாம், சுசுக்கியை சொல்லலாம், மோட்டார் சைக்கிள்ஸில் ஹீரோவை சொல்லலாம். இப்படி ஜப்பனீஸ் இன்ஃப்ளூயன்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங் இந்தியாவில். இவ்வளவு ஜப்பனீஸ் கம்பெனிஸ் இருக்கும்போது எண்ணினுடைய மதிப்பு குறைஞ்சிருச்சுனாக்கா நம்ம ரூபாயில் செலவு பண்ண வேண்டிய அமௌண்ட் வந்து குறைஞ்சிரும். அது ராயல்ட்டியாக இருக்கலாம், இம்போர்ட்ஸாக இருக்கலாம், டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபராக இருக்கலாம். அந்த காஸ்ட் எல்லாம் நமக்கு குறைய போகுது. குறைய போகுது மட்டும் இல்லை, இதனால் நிறுவனங்களுடைய ப்ராஃபிட் மார்ஜினே மாறும், கூடும் என்பது உறுதி. ஸோ இதுவும் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் ஃபேக்டர். இது கடந்த 2 ஆண்டுகளில் இல்லாத ஒரு விஷயம். இப்போதான் நம்ம இதை பார்க்குறோம். இப்பொழுது இந்த இண்டஸ்ட்ரி மறுபடியும் ஒரு வளர்ச்சி பாதைக்கு திரும்பணும்னா ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் ஆகணும், வெயிட்டிங் பீரியட் குறையணும், லான்ச்சஸ் ஒன்று ஒன்றா வரணும். எப்படி இன்றைக்கி பிரெஸா புக்கிங் ஆரம்பிச்சிருக்காங்களோ, நிறைய பிராண்ட்ஸ் வரணும், புதுசாக ஒரு பஸ் வரணும். நியூ ப்ராடக்ட்ஸ் வரும்போது அதில் அந்த எக்ஸைட்மெண்ட் டிமாண்டை கிரியேட் பண்ணணும். இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகம் கூடாத பட்சத்தில் புக்கிங்ஸும் நிறைய வரணும். அடுத்தது இவி பற்றின அந்த ஃபியர்ஸும் குறையணும். இதெல்லாம் இப்போ ஸ்லோவாக நடக்கும், நடந்து கொண்டிருக்கிறது என்று தான் நான் நினைக்கிறேன். ஒரே ஒரு ஆட்டோ செக்மெண்ட் தான் இன்னைக்கு மோசமான ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கு, அது டிராக்டர் செக்மெண்ட். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. முக்கிய காரணம்னு சொல்லணும்னா இந்த மான்சூன், அதாவது ஜூன் மாசத்துல துவங்கின மான்சூன்ல மழை அதிகம் இல்லை. ஸோ விவசாயிகள் கொஞ்சம் கவலைப்படுறாங்க, வாங்க வேண்டிய அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட் டெசிஷன்ஸ் எல்லாம் தள்ளி போடுறாங்க. ஸோ டிராக்டர் சேல்ஸு கம்மியாக இருக்குது, மந்தமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி டிராக்டர் சேல் ரொம்ப அதிகமாக இருந்ததும் இன்னைக்கு டிராக்டர் சேல் கொஞ்சம் மந்தமாக தோன்றுவதற்கு ஒரு காரணம். லாஸ்ட் இயர் டிராக்டர்ஸ் ரொம்ப நல்லா பண்ணாங்க, ரெஸ்ட் ஆஃப் ஆட்டோ நல்லா பண்ணல. ஆனால் இந்த வருஷம் டிராக்டர்னுடைய சேல்ஸ் வந்து கம்மியாக இருக்குது, ரெஸ்ட் ஆஃப் ஆட்டோ ரொம்ப நல்லா இருக்கு. இதை நீங்கள் மஹிந்திரா மாதிரி கம்பெனி சேல்ஸில் பார்த்தா தெளிவாக தெரியும். ஸோ இனி வரும் ஒவ்வொரு மாசத்துலையும் சேல்ஸ் எப்படி இருக்கு, நியூ ப்ராடக்ட் லான்ச்சஸ் எப்படி இருக்கு, எங்கே டிமாண்ட் வருது, சப்ளை ஆஃப் செமிகண்டக்டர் எப்படி இம்ப்ரூவ் ஆகுது, மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் கூடுதா, கம்பெனிஸ் எப்படி தங்களுடைய சேல்ஸை மறுபடியும் உயர்த்த பாடுபடுகிறார்கள், போட்டிச்சூழல் எப்படி இருக்குது, இது எல்லாம் நம்ம வாட்ச் பண்ணணும். ஒவ்வொரு மாதமும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ரொம்ப நாளைக்கு இந்த இண்டஸ்ட்ரி ஒரு தேக்க நிலையில் போர் அடிச்சுக்கிட்டு இருந்தது. இனி வரக்கூடிய மாதங்களில் தீபாவளி நெருங்க நெருங்க இந்த எக்ஸைட்மெண்ட் கூடும் என்று தான் நான் நினைக்கிறேன். நாம் இந்த எக்ஸைட்மெண்ட்டை ட்ராக் பண்ணுவோம். எந்தெந்த கம்பெனிஸ் நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அந்த கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிறத பற்றியும் பேசுவோம். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.